Almaa herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நீண்ட தாம்பத்தியம் திருமணமான எல்லோருடைய கனவு. இல்லற துணையை மகிழ்விக்க வேண்டும், இதுவும் எல்லோருடைய கனவு. என்ன சாப்பிட்டால் இது சாத்தியம்? இது எல்லோருடைய கேள்வி. போகிற போக்கில் எல்லோரும் எதையாவது ஒன்று சொல்லுவார்கள், இவர்களும் சாப்பிட்டு பார்ப்பார்கள். வயாக்ரா சாப்பிட்டால் நன்றாக இருக்குமோ? நன்றாகத்தான் இருக்கும். தாம்பத்தியம் முடிந்த பிறகு நாம் இருக்க மாட்டோம், அங்கேதான் பிரச்சனை. பக்க விளைவுகள் இல்லாத தாம்பத்தியம் கிடைக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? முதுகெலும்பு நன்றாக இருக்க வேண்டும். முதுகெலும்பு நன்றாக இருந்தாலே நல்ல தாம்பத்தியம் கொள்ள முடியும். வாரத்திற்கு இரண்டு முறை என்று சொன்னால் நீண்ட தாம்பத்தியம் கிடைப்பதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. தினந்தோறும் தாம்பத்தியம் என்று சொன்னால் வாழ்க்கையினுடைய நாட்கள் குறைந்து போகும். வாரம் ஒன்று என்று சொன்னால் வாழ்க்கையினுடைய நாட்கள் கூடிக்கொண்டு போகும். அறுபதிலும் ஆசை வரும் என்று சொல்லுவார்கள். ஆசை இருக்கத்தானே செய்யும். இந்த ஆசை நிராசையாக மாறிவிடக்கூடாது என்று சொன்னால் என்னென்ன உணவுகளை சாப்பிட்டால் நன்றாக இருக்கும்? ஐயா, நான் ஏழை குடியானவன், பாதாம் பிஸ்தா என்று சொல்லிவிடாதீர்கள், என்னால் முடியாது என்று சொல்லுபவர்களும் எனக்கு இருக்கிறார்கள். ஏழையும் சாப்பிடலாம், பணக்காரனும் சாப்பிடலாம். முருங்கைக்காயை பற்றி நடிகர் பாக்கியராஜ் முந்தானை முடிச்சில் சொல்லியிருக்கிறார். முருங்கைக்காய் ஏழைகளின் வயகரா என்று சொல்லலாம். அந்த முருங்கைக்காயை விட, முருங்கை பிஞ்சை விட, முருங்கை ஈர்க்கென்று சொல்லுவார்கள், ஈர்க்குச்சி போல் மெல்லிதாக முருங்கை தொங்கிக் கொண்டிருக்கும். அந்த பருவத்தில் முருங்கையை பறிக்க வேண்டும். மெல்லிய ஈர்க்குச்சி போல் நீண்டு இருக்கக்கூடிய முருங்கைக்காயை, முருங்கை பிஞ்சிலும் பிஞ்சு, பிஞ்சிலும் பிஞ்சியது, அதை பறித்து காய்த்த பசும்பாலில், அதாவது காய்ச்சிய பசும்பாலில், ஒரு டம்ளர் பசும்பாலில் அந்த முருங்கை பிஞ்சை, ஈர்க்கு போல் இருக்கக்கூடிய அந்த முருங்கை பிஞ்சை சிறு துண்டுகளாக வெட்டி போட்டு மிக்சியில் அரைத்து தினந்தோறும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் நீண்ட தாம்பத்தியம் கிடைப்பதற்கான சாத்தியங்கள் அதிகம். முயன்று பாருங்கள். முருங்கை பிஞ்சிலும் பிஞ்சு உங்களுக்கு கை கொடுக்கும்.